அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி தமிழ்நாடு அரசியலில் மிகப்பெரிய அளவுக்கு பேசுபொருள் பொருளாக இருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவன தலைவர் ஐயா டாக்டர் ramadoss அவர்களுக்கும் அண்ணன் anbumani ramadoss அவர்களுக்குமான இந்த உரசல் மிகப்பெரிய அளவில் போயிட்டுருக்கு. அது கொஞ்ச காலமாகவே பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒரு உரசலாகவே இருந்துக்கிட்டு இருந்தது. நேற்று பெரிய அளவில் ஐயா டாக்டர் ramadoss அவர்கள் வெடித்து சதறிட்டார். அதில் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு மணி நேர பத்திரிகையாளர் சந்திப்பு, பல விடயங்களை கட்சி உருவானதுலேருந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் கூட்டணி அமைப்பது வரை எல்லா விடயங்களும் பேசியிருந்தார் ஐயா. அதில் வருத்தத்திற்குரிய விடயம், என்னை பொறுத்தளவு தனிப்பட்ட முறையில் என்னுடைய வருத்தத்திற்குரிய விடயம் அப்படி என்னன்னா, எனக்கு ஐயா ramadoss அவர்களை பிடிக்கும். அவருடைய அவரோட போர்க்குணம், சமரசம் செஞ்சுக்க மாட்டார், அவ்வளோ சீக்கிரமாக சமரசம் செஞ்சுக்க மாட்டார். எனக்கு தெரிஞ்சு இந்த கூட்டணி மாறி மாறி கூட்டணி வச்சதெல்லாம் கூட கட்சியோட வளர்ச்சிக்கும் தன் மக்களுக்கு, தன்னை நம்பி நிற்கிற மக்களுக்கு இடஒதுக்கீடு பெறுவதற்கும் அவர் செய்தாரே தவிர தனிப்பட்ட முறையில் அவர் பெரிய அளவில் ஒன்றும் ஊழல் அப்படி இப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஐயா ramadoss அவர்கள் கையில் கட்சி இருக்கிற வரலையும் கட்சி கொஞ்சம் வைப்ரண்ட்டாக தான் இருந்துச்சு. நமக்கு வந்து இப்போ பார்க்கும்போது, இப்போ இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியை பார்க்கும்போது அதுக்கு முன்னாடி கொஞ்சம் கட்சி வைப்ரண்ட்டாக தான் இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் டல்லாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அது ஐயா ஐயாவோட பேச்சுலேயும் அது வெளிப்படுது. என்னை பொறுத்தவரை வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோ விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ வலிமை பெறணும் அப்படி தான் நான் நினைப்பேன். என்னை பொறுத்தவரை நான் ஒரு நாம் தமிழர் கட்சி அடி அடிப்படையில் இருக்கும்போது கூட இந்த கட்சிகள் வந்து வளரணும். இந்த எங்கேருந்தோ வந்தவங்களாம் இங்கே கட்சி ஆரம்பித்து வளர்ந்து பெரிய பெரிய தலைவராகும்போது இவர்கள் வளர்ந்து இவர்கள் ஒரு இணக்கமான மனநிலையிலேயே வளரணும் அப்படின்னு நான் யோசிப்பேன். மோதல்கள் இல்லாமல் இப்போ இப்போ ஒரு ஒரு ரெண்டு சமூகங்களுக்குமான பிரச்சனைன்னு வரும்போது இரண்டு தலைவர்கள் சுமூகமாக இதை முடிக்கணும்னு நினச்சி உட்காந்துட்டாங்கன்னா நிச்சயமாக முடிச்சிடலாம். அப்படிலாம் அவங்க கை மீறிலாம் இங்கே ஒரு பிரச்சனையும் நடக்க போகிறதில்ல. அப்படி ஒரு தலைமைகளாக இவங்கெல்லாம் உருவாகணும் அப்படிங்கிற உணர்வு எனக்கு எப்போதுமே உண்டு. அந்த அடிப்படையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வளர்ச்சியை நான் வந்து விரும்புகிறேன். அந்த அடிப்படையில் இப்போ நம்ம இதுக்குள்ளே நுழைஞ்சி பஞ்சாயத்து பேசுகிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. அவங்கள தப்பு சரின்னுலாம் பேசுகிறதெல்லாம் நான் வரல. என்னை பொறுத்தவரை நான் சிந்திக்கிறது ஒன்று தான், ஐயா ramadoss அவர்கள் இருக்கும் வரை ஐயா ramadoss அவர்களுடைய ஒப்புதலோடு அவருடைய கண்ணோட்டத்தில் இந்த கட்சியை anbumani அவர்கள் வழி நடத்தி செல்லணும் அப்படிங்கிறது தான் என்னோடய விருப்பம். ஏன் அப்படின்னா உங்களுக்கெல்லாம் தெரியும், திமுகவை சேர்ந்த ஐயா மு கருணாநிதி அவர்கள் தன் மகனை எந்த அளவில் வைத்திருந்தார் அப்படின்ட்டு.
அந்த அளவில் வைத்திருந்த வைத்திருந்து இன்னைக்கு அவர் கையில் ஒப்படைத்து விட்டு சென்று சென்றிருக்கிறார். இப்போ ஸ்டாலின் அவர்களும் அந்த கட்சி சரியாக தான் வழிநடத்தி கொண்டு போயிட்டுருக்காரு. ஆனால் அது மக்களுக்கான அரசாக இல்லைன்னா கூட ஒரு வலிமையான சூழலில் தான் இந்த அரசியலை அவர் கொண்டு போயிட்டுருக்கிறார். ஆனால் அப்படியெல்லாம் இல்லாமல் ஐயா ramadoss அவர்கள் முப்பத்தஞ்சு வயசில் தன் மகனை அமைச்சராக்கியிருக்கிறார், மத்திய அமைச்சராக்கியிருக்கிறார் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விடயம். அதை அண்ணன் அம் anbumani அவர்கள் புரிஞ்சுக்கணும். இன்னும் சொல்லப்போனால் பாட்டாளி மக்கள் கட்சி தலைமையில் இருக்கணும் அப்படின்னா ஐயா ramadoss அவர்களைப் போல சிந்திக்கணும், போர் குணம் இருக்கணும், அந்த ஒரு கம்பீரம் இருக்கணும். அதை விட்டுட்டு பாஜக காரனுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு இருந்தால் பாட்டாளி மக்கள் கட்சி அந்த பழைய அந்த ஃபோர்ஸாக இருக்க முடியாது. முதல்ல இந்த மோதல்களுக்கு அடிப்படை காரணமாக நான் பார்க்குறது வந்து ஐயா ramadoss அவர்களையோ அண்ணன் anbumani அவர்களையோ இல்லை. நான் அடிப்படையாக பார்க்குறது வந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் இந்த பிரச்சனைக்கு காரணம் பாரதிய ஜனதா கட்சி அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. நான் நிறைய அரசியல் விமர்சகர்களுடைய பேட்டிகளெல்லாம் பார்த்தேன். ஒவ்வொருத்தருடைய பாயிண்ட் ஆஃப் வியூலையும் பார்க்கும்போது ஒரு ஒரு விடயங்கள் சரின்னு வரும்போது இந்த இடத்துல வந்து அருமையாக பாஜக எப்படி ரோல் பண்ணுது, பாஜக எப்படி பாட்டாளி மக்கள் கட்சியை தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளே நிறுத்துறதுக்கு முயற்சி பண்ணுதுங்கிறத புரிஞ்சிக்க முடியுது. அதுக்கு இரண்டு விடயங்கள் நமக்கு எதுக்கவே இருக்குது. அதில் முதல் விடயம் ஐயா ramadoss அவர்கள் சொன்ன விடயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற பாராளுமன்ற தேர்தலில் ஐயா ramadoss அவர்கள்ட்ட போய் அண்ணன் anbumani கண்ணீர் விட்டு அழுது, இதற்கு நீங்கள் சம்மதிக்கவில்லை என்றால், பாஜக கூட்டணியில் பாமக இடம்பெறுவதற்கு நீங்கள் சம்மதிக்கவில்லை என்றால் நீங்கள் தான் எனக்கு கொல்லி வைக்கணும் அப்படின்னு அண்ணன் anbumani அவர்கள் சொல்கிறார் என்றால் அவரை அப்படி அழ வைத்தது எது அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய கேள்வி. அவரை அழ வைத்தது பாஜக. பாஜக தன்னோட ஆக்டோபஸ் கரங்களால் அண்ணன் anbumani யை இறுக பற்றி கொண்டது. அதன் மூலம் பாட்டாளி மக்கள் கட்சியை தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள முழுமையாக கொண்டு வருவதற்கு முயற்சி செய்கிறது. அதுதான் காரணம், முழுமையான காரணம் அதுதான். ஐயா தான் முத நாள் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே கடிதம் எழுதி எடப்பாடி பழனிசாமி அவர்களோட கூட்டணி பேசுங்க, பேச்சுவார்த்தை நடத்துங்கன்னு சொல்லும் பிறகு anbumani அவர்கள் இந்த நிலைக்கு தள்ளப்படுகிறார் என்றால் அவருக்கு எவ்வளோ ப்ரெஷர் இருக்கும், யார் கொடுத்துருப்பா? அப்போது பாஜக பாட்டாளி மக்கள் கட்சியை தன்னோட கட்டுப்பாட்டுக்குள் நிறுத்துவதற்கான முயற்சியை செய்து கொண்டிருந்திருக்கிறது. அதுக்கு ஐயா சொன்ன அந்த இடம் சரியான லாஜிக்காக அமையுது. அடுத்ததாக இரண்டாவதாக வக்போர்டு சட்ட திருத்தம் சட்ட திருத்தம் மசோதா வரும்போது அதற்கு எதிரான தீர்மானத்தை தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றுறாங்க. அப்படி நிறைவேற்றுற அந்த சட்டமன்றத்தில் நிறைவேற்றுற அந்த தீர்மானத்தை ஆதரித்து பாட்டாளி மக்கள் கட்சி வாக்கு செலுத்துகிறது. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இஸ்லாமியர்களுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட ஒரு மசோதா, அந்த மசோதாவுக்கு எதிராக சட்டமன்றத்தில் எதிர்த்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றுறதில் பாட்டாளி மக்கள் கட்சி எதிர்த்து வாக்களிக்கிறது. ஆனால் பாராளுமன்றத்துக்கு போகும்போது அந்த இடத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி வெளிநடப்பு செய்கிறது, புறக்கணிக்கிறது. அப்படின்னா அது இரட்டை நிலைப்பாடாக மாறிவிடுது. தமிழ்நாடு அளவில் ஐயா ramadoss கட்டுப்பாட்டில் இருக்கிற அமைப்பு அதை அந்த வக்போர்டு சட்ட திருத்தத்தை எதிர்க்கிறது. ஆனால் மத்தியில் இருக்கிற அண்ணன் anbumani கட்டுப்பாட்டில் இருக்கிற மத்திய அமைப்பு பாரதிய ஜனதா கட்சியை ஆதரித்து கொண்டு அந்த சட்டத்தை ஆதரிக்கிற அளவில் வெளிநடப்பு செய்யுது. இந்த இடத்துல தான் பிரச்சனை அதிகமாகுது. அந்த கூட்டணி விஷயத்துலையும் சரி, அதுக்கு பிறகு வந்த இந்த வக்போர்டு சட்ட திருத்தத்துலையும் சரி, ஐயா ramadoss அவர்கள் பெரிய அளவில் மன உளைச்சல் அடைந்திருக்கார். அங்கேயும் வந்து நான் சொன்னதை கேட்கல, இங்கேயும் வந்து நான் என்ன சிந்திக்கிறேனோ அதுக்கு எதிர்மாறாக நடக்குது அப்படிங்கிற ஒரு சூழல் வரும்போது தான் ஐயா இந்த முடிவுக்கு வர்றார். சரி, மாநில அளவில் ஒரு தீர்மானத்தை அந்த சட்ட திருத்த மசோதாவை எதிர்த்து வாக்களித்தவர்கள் அங்கே மத்தியில் பாராளுமன்றத்தில் வாக்கெடுப்பு நடத்தும்போது புறக்கணித்து அதை ஆதரிக்கிற மாதிரி செயல்படுறாங்கன்னா அதுக்கு யார் காரணம்ங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அந்த கேள்விக்கான பதில் தான் பாரதிய ஜனதா கட்சி. பாரதிய ஜனதா கட்சி எப்படிப்பட்ட கட்சிங்கிறதுக்கான அடிப்படையான விதத்தை நாம் இங்கே புரிஞ்சுக்கலாம். பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைக்கிற எந்த கட்சியும் உருப்படாது, விளங்காது. கூட்டணி வைக்கிற கட்சிக்கே அந்த நிலைமைனா இந்த நாட்டை ஆளுகிற இடத்துக்கு பாரதிய ஜனதா கட்சி வந்தால் அந்த கட்சி எந்த மாதிரி இந்த மண்ணை பார்க்கும், இந்த மண்ணின் மக்களை எப்படி பார்க்கும்? உண்மையை சொல்லப்போனால் வட இந்தியர்களுக்கு தமிழர்களை சுத்தமாகவே பிடிக்காது. வட இந்தியர்களுடைய எண்ணம்படியான ஒரு அரசியல் இந்த மண்ணில் கட்டமைக்கப்பட்டால் இந்த மண்ணின் நிலை என்ன ஆகும், இந்த மக்களின் வாழ்வு நிலை என்ன ஆகும்? வட இந்தியனை விட இழிவான நிலைமைக்கு நம்ம போயிடுவோம், நம்ம மக்கள் போயிடுவாங்க. அதை மனதில் கொண்டு பாரதிய ஜனதா கட்சியை தமிழ்நாட்டில் உள்ள மொத்த கட்சிகளும் புறக்கணிக்கணும். அதுதான் சரியான விடயம். பாஜக, காங்கிரஸ் போன்ற தேசிய கட்சிகள் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை. தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு சார்ந்த அடிப்படை அரசியலை பேசக்கூடிய, மாநில சுயாட்சி பேசக்கூடிய கட்சிகள் தான் தமிழ்நாட்டு அரசியலுக்கு தேவை. தேசிய கட்சிகளை முற்று முழுதாக தமிழர்கள் புறக்கணிக்கணும்.
இந்தியன் என்ற ஒரு ஒரு விடயமே கிடையாது. இந்திய அரசின் குடிமக்களாக நம்ம வாழ்கிறோம். இந்திய அரசுக்கு வரி செலுத்துகிற குடிமக்களாக நம்ம வாழ்கிறோம். அதோடு சரி, மற்றபடி நாம் இந்தியர்கள் கிடையாது. நாம் தமிழர்கள், இந்திய அரசின் குடிமக்கள், அவ்வளோதான். இதில் தெளிவு பெற்றுக்கொண்டு இந்த தேசிய கட்சிகளை முற்று முழுதாக ஒழித்து தமிழ்நாட்டை ஒரு சுயமான மாநில தன்னாட்சி, மாநில சுயாட்சி அரசியலை முன்னெடுக்கக்கூடிய அரசாக இந்த அரசை நம்ம கட்டியமைக்கணும். அதை என் மக்கள் புரிந்து கொண்டு அரசியலை பார்க்கணுங்கிறது தான் நம்மளுடைய வேண்டுகோள். நன்றி.